வணக்கம். செட்டிபாளையம் ஸ்ரீலஸ்ரீ கண்ணகை அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரைக்கான திருச்சடங்கு. இனி விரிவான செய்தி. மட்டக்களப்பு செட்டிபாளையம் ஸ்ரீலஸ்ரீ கண்ணகை அம்மன் ஆலயத்தின் திருச்சடங்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. வருடந்தோறும் சித்திரை புது வருட தினத்தன்று நடைபெறும் சடங்கு ஆலய கட்டாடி தேவராசா தலைமையில் இடம்பெற்றதுடன் பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் சடங்குற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
வணிகர் குலர் மாணாகர் மகளாகர் மீது
சங்கு செந்தமிழ்
காவியம் பாட மாது புவி மாது செல்வி சரஸ்வதியும் கார்தங்கு கரிய மாமுகனே என்னாவில் கவிவாணர் மணிகம் தமிழாய் முன்னடவாய். தந்தனத நாதனத நாதனத நானா தன பார்க்க மூன்றாம் நாள் பதினாறு லோகமே சேதுவதாகி.
திகழாறு ரத்ன மாமுடி மௌலி வேந்தன் செந்தமிழ்.